Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். ரகசிய வருகைக்கு பிறகு இந்த உலகம் எப்படி இருக்கும், என்ன சம்பவிக்கும் என்பதை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வருகை முடிந்த உடனே இந்த உலகம் எங்கிலும் எல்லா இடங்களிலும் ஜனங்கள் ஒவ்வொருவராய் உணர ஆரம்பிப்பார்கள். நான் தேவாலயத்துக்கு பக்கத்துல இருந்தேன், அவர்கள் பேசுவது எல்லாம் நான் கேட்டேன், அன்றைக்கு நான் உணரவில்லையே, எனக்கு ட்ராக்ஸ் கொடுத்தாங்க, நான் படிச்சு பார்த்தேன், அன்றைக்கு நான் உணரவில்லையே, எனக்கு நேரடியா வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க, நான் உணரவில்லையேன்னு சொல்லி ஒவ்வொருவரும் அன்றைக்கு அவங்க தங்களை உணர ஆரம்பிப்பாங்க. அவங்க சொன்னது உண்மைதான் போல, இயேசுதான் மெய்யான தெய்வம் அப்படின்னு சொன்னாங்களே, மனம் திரும்புங்க பரலோகராஜ்யம் சமீபமா இருக்குதுன்னு சொன்னாங்களே, நாங்க யாரும் அப்ப நம்பாம போயிட்டோமே, இப்ப அவங்க சொன்னது எல்லாமே நடக்குதே, இப்ப நிறைய பேரை காணாம போயிட்டாங்க, முக்காவாசி கிறிஸ்தவங்க, அது காணாம போனவங்க எல்லாமே கிறிஸ்தவங்கன்னு சொல்லி உலகம் எங்கிலும் யார் யாருக்கெல்லாம் கிறிஸ்துவை குறித்து அறிய சொல்லப்பட்டதோ, அறிக்கை செய்யப்பட்டதோ அத்தனை பேருமே என்ன செய்வாங்களாம், இயேசு கிறிஸ்துவை உணர ஆரம்பிப்பாங்க. அப்ப அவங்க சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்துல என்ன ஆகும், டிவி, செல்போன் எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பிக்கும், நியூஸ்ல வர ஆரம்பிக்கும். என்ன சொல்ல ஆரம்பிப்பாங்க, இந்த ஊர்ல இத்தனை கிறிஸ்தவர்களை காணவில்லை, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு நேரம் போக போக உலகம் எங்கிலுமே கிறிஸ்தவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் சொல்லி பேசுவதை குறித்து நம்ம பார்க்க முடியும். நம்ம பார்க்க முடியாது. நம்ம எல்லாரும் ரகசிய வருகையில போனதுக்கு பிறகு இந்த பூமியில நடக்கிற சம்பவங்கள் கைவிடப்பட்டவர்கள் உலகத்துல இருக்கிற உலக மனிதர்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள். எனவே உலகம் எங்கிலும் ஒரே கலவரமாக இருக்கும். அந்த நேரத்துல எல்லா ஜனங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. என்ன யோசிக்க ஆரம்பிப்பாங்க, அவங்க சொன்னது எல்லாமே உண்மை, அவங்க சொன்னது எல்லாமே நடந்துருச்சு, அப்ப நமக்கு தெரியல, ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இயேசு வருவாருன்னு சொன்னாங்க, வந்து போயிட்டார் போல, அப்போ இப்ப நம்ம என்ன பண்றது, அப்போ நம்ம ஆராதிக்கிறதெல்லாம் தெய்வம் இல்லையா, இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும்போது, அவங்களுக்குள்ள ஒரு பதற்றம் வரும்போது, அந்த நேரத்துலதான் அந்தி கிறிஸ்து என்ன பண்ணுவான், வெளிப்படுவான். அந்த பாவ மனுஷனாகிய அவன் அந்தி கிறிஸ்து என்ன பண்ணுவானா, இந்த பூமியில வெளிப்படுவான். அதுவும் எப்படி வெளிப்படுவான், சாதாரணமா வெளிப்பட மாட்டான், சமாதானம் செய்கிறவனாய் வருவான், நல்லவன் போல வருவான், எல்லாரையும் கவர் பண்ற மாதிரி வருவான். அவன் எப்படி வருவானா, நம்ம ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ இவை எல்லாவற்றிலும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். இதுல தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என்ன பண்ணுவானா, அந்த நேரத்துல தேவாலயம், மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கும். அந்த தேவாலயத்தை அந்திக்கிறிஸ்து கட்டி முடிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நன்றாக கவனித்து பாருங்கள். ஆதி காலத்துல வானத்திலிருந்து சாத்தானை, லூசிபரை தேவனாகிய கர்த்தர் எதுக்கு இந்த பூமியில தள்ளினா? அவன் இருதயத்துல சொன்னான், வெளிப்படையா கூட சொல்லல, இருதயத்துல சொன்னான் என்று வேதம் சொல்லுகிறது. நான் தேவன் போல வானத்துக்கு ஏறுவேன், அவருடைய சிம்மாசனத்துல உட்காருவேன், உன்னதத்துக்கு ஏறுவேன்னு சொல்லி அவன் இருதயத்துல நினைச்சதுனால தானே ஆண்டவர் வந்து அவனை வந்து மேல இருந்து கீழே தள்ளி விட்டாரு. அதே காரியத்தை இவ்வளவு நாள் அவன் மனசுல வச்சிருந்து என்ன செய்வானா, பூமியில விழுந்து இவ்வளவு நாள் அதற்காக தான் காத்திருந்தவன் போல தேவ ஆலயம் கட்டி முடிச்ச உடனே அவன் என்ன செய்வானா, தேவாலயத்துல வந்து உட்கார்ந்து, நான் தான் இயேசு, நான் தான் அந்த நீங்க நம்பிட்டு இருக்கிற அந்த கிறிஸ்து நான் தான், வாங்க என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி குழப்பத்துல இருக்கிற புதிய மனிதர்களை, குழப்பத்துல இருக்கிற உணர்ந்து நிக்கிற அந்த புது ஆத்துமாக்களை என்ன பண்ணுவான்னா வஞ்சிப்பான். ஆரம்பத்துல வந்து அவன் சமாதானம் பண்ணுகிறவனா உள்ளே நுழைவான், நல்லவன் போல காமிப்பான். அப்புறம் என்ன பண்ணுவான், அவங்கள வஞ்சித்து நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லுவான். இவங்களுக்கு தெரியாது. கைவிடப்பட்டவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த கைவிடப்பட்டவர்களுக்கு தெரியும். அவங்க தான் ஓடி ஒளிவாங்க, என்ன செய்வது என்று தெரியாமல் திகைப்பாங்க, கலங்குவாங்க. ஐயோ நான் வந்து மனம் திரும்பாம இப்படி என் இஷ்டம் போல வாழ்ந்துட்டேனே, இப்படி கைவிடப்பட்டுட்டேனே, மாட்டிக்கொண்டேனேன்னு சொல்லிட்டு தவிப்பாங்க. இவங்களுக்கு தெரியாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் கையில மாட்டிக்கொள்வார்கள். ஆனாலும் தன்னை தெரியாமல் அவர்களிடத்துல போய் மாட்டிக்கொள்வார்கள். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம இந்த அந்தி கிறிஸ்து வருகையின் போது, ரகசிய வருகைக்கு பின்பு இவை எல்லாம் உலகத்துல சம்பவிக்கும். நம்ம எல்லாரும் தேவ ரகசியத்துல ரகசிய வருகையில போயிடுவோம். இங்க கைவிடப்பட்டவர்களுடைய நிலைமை பரிதபிக்கக்கூடியதா இருக்கும். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி. இந்த நாளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. கைவிடப்படாதவர்களாய் ஜாக்கிரதையா இருந்து ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட தங்களை ஆயத்தப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.